அப்படி அங்கத்தை கூறு போட்ட அங்காய்க்கு புள்ள என்ன வேணும்? அதுக்கு நீ வழிமுறையோட வர்றியா? எத்தனை முறை நான் உனக்கு சொல்லுவேன்? உனக்குன்னு ஒரு நீதி நான் கொடுத்து தானே வர்றேன். எத்தனை தடை வந்தாலும் அதுல இருந்து கட்டி மறிச்சு உன்னை ஆட்டம் பாட்டத்துக்கும் சரி, சகல நேரத்துலையும் சரி, உன்னை தட்டி எழுப்பி நீ இருக்கிற எல்லையில உன் கட்டுமனையில நான் தட்டி எழுப்பி நீதி கொடுத்து தானே வர்றேன். நல்லது கெட்டது சொல்லி தானே வர்றேன். அப்படி இருந்தும் பல நேரங்கள்ல என் புள்ள வழிமுறை மாறிடுறியாடாப்பா. எனக்கு வழிமுறை மாறாம இரு, சரியா? நான் பொழப்பையும் ஓட்டி கொடுத்துட்றேன், பொருளாதாரத்தையும் ஓட்டி கொடுத்துட்றேன். நீ இன்றிலிருந்து அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு பழுதில்லாத நீதி வரமா நான் கொடுத்துட்றேன், சரியா? என்னடா ஒரு கேள்வி வச்ச, நானும் உன்னை போல ஒரு இடத்துல அமர்ந்து நானும் 10 பேர்த்துக்கு நீதி கொடுக்கணும்னு, அதுக்கு கால அவகாசம் இன்னும் கொஞ்ச நாள் நான் எடுத்துக்கிறேன், சரியா? முதல்ல வழிமுறையை கொண்டு நோக்கி வந்துடுறேன். வழிமுறையை என் பிள்ளைக்கு சொல்லி வந்துடுறேன். ஆட்டம் பாட்டம் வந்தா என் பிள்ளை இனிமேல் தடை சொல்ல மாட்டியே. உன் அங்கத்துல எந்த ஒரு சோட சோரமும் இல்லாம எக்காலத்துல நீ வாழுங்காலம் வரைக்கும் நான் உன் அங்கத்தை சுத்தப்படுத்தி நான் கூட நிற்கிறேன். நான் முன்னையும் பின்னையும் தலைமாடு காமாடு காத்து நான் வர்றேன். நல்லது கெட்டது நான் சொல்லித்தர்றேன். உன் பொழப்ப ஓட்டி கொடுத்துட்றேன். உன் கட்டுமனையில் இருக்கிற பஞ்சாயத்து பிரச்சனைகள் இடர்பாடுகள் எல்லாத்தையும் நீக்கி கொடுத்துட்றேன். உன் ஆதிவாசல்ல இருக்க பிரச்சனையும் தீர்த்து கொடுத்துட்றேன். நீ இருக்கும் மேலையில உன்னை தேடி வர்ற பிரச்சனையும் தீர்த்து கொடுத்துட்றேன். மீண்டும் உனக்கு சொந்த பொழப்பு அமைச்சு கொடுத்துட்றேன். இதானே உன் கோரிக்கை? இதை தேடி தானே வந்த? எல்லாத்தையும் கொடுத்துட்றேன். ஆனால் என் இளையவளை தூக்கி சுமக்கிற நீதியை நீ எக்காலத்திலையும் யாருக்காவண்டி நீ விட்டு கொடுக்க மாட்டியே. விட்டு கொடுக்க கூடாது. 14 வயசுல நீ உடைச்சுக்கிட்டு வெளியே வந்தது மெய்யா இருந்தா நான் கொடுத்த நீதி இன்று வரமா கொடுக்குறேன். இந்த வெற்றி மாலைன்னு சொல்றேன். அப்படி அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு பழுதில்லாம நீதி கொடுத்து என் புள்ள அங்கத்துல இருந்து என் இளையவ ஊருக்கு உலகத்துக்கு உத்தமி பத்தனி ஒரு சொல்லு வாசகி 1000 கண்ணுடையாலு உன் அங்கத்துல இருந்து நீ கூப்பிட்டு அழைச்ச எல்லா நேரத்திலையும் வந்து பேசுவாடா, சத்தியண்டாப்பா. அதே போல பொழப்பு பொருளாதாரம் எல்லாத்தையும் ஓட்டி கொடுத்துட்றேன். அப்படி உன்னை பெத்தெடுத்தவளுக்கு கொஞ்சம் சோட சோரம் வருதுடாப்பா. கொஞ்சம் நிலைமை தடுமாறுற மாதிரி இருக்கு. அதை நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நாள் காவாந்து பண்ணி தர்றேன், சரியா? நீ பெத்தெடுத்த வாரிசுகள்ல அப்படி ஏன் பேராண்டி ஓ சொல்லுக்கு கட்டுப்பட்டு வர்றான். என் பேத்தி கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குடாப்பா, அதையும் நான் உடைச்சிட்றேன். உடைக்க வேண்டியது என் 10 பிள்ளைக்கு முன்னாடி நான் உடைச்சி தான் சொல்லுவேன். என் வாசல்ல நீதி சொல்கிற வாசல் இது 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 இந்த கோட்டையில் நான் தான் நீதிபதி, சரியா? அதை கொஞ்சம் சரி பண்ணி நானே எடுத்துகிட்டு வந்துடுறேன். நீ வளர்த்த வளர்ப்புக்கு சோட சோரம் இல்லாத வாழ்க்கையை நான் கொடுத்துட்றேன். அதே போல் கட்டுமனைக்கு விளக்கேற்ற வந்த என் பேத்திக்கு இருந்த மனத்தாங்கல்களை இன்னிலிருந்து நான் நீக்கி தரேன்னு சொல்லிடு, சரியா? அதே போல் பொழப்பு இன்னும் ஒரு 3 மாதம் 90 நாளைக்குள்ள ஒரு மாற்று பொழப்பு ஒன்று கொடுத்துட்றேன். அது நிரந்தர பொழப்பாக கொடுத்துட்றேன். அதுக்கு தேவையான வருமானத்தை பொருளாதாரத்தை தேடி கொடுத்துட்றேன்.
புடிச்சுக்க. சரியா? வேற என்ன வேணும்? ஆதி வாசலை கையெடுத்துரு. உன் அப்பன் கொடுத்த நீதினு ஒன்று இருக்கு. அங்க போய் ஓ நாள் ஓ நேரம் வர்றப்ப விளக்கு முகம் காட்டு மண்டிட்டு வந்துடுறா. ஒவ்வொரு ஆண்டும் ஆட்டம் பாட்டத்துல சொல்லி வர்ற நீதி, அதை யாருக்காக எப்போதும் விட்டு கொடுத்துறாத. உன் அங்கத்தை தொட்டன்னா வாழையடி வாழையத்தான் வருவேன். நீ எங்க கொண்டு ஒளிச்சு வச்சாலும் சரி நான் வந்து தொடுவேன். என் பிள்ளைக்கு வாழுங்காலம் வரைக்கும் நான் நிற்பேன். அப்படி அதுக்கு அடுத்து உன் பிள்ளைய தாண்டா நான் தொடுவேன். இது சத்தியம்டா. சாம்பலை சாம்பலோட வச்சுக்க. காவலுக்கு கட்டுமனைக்கு நான் வர்றேன், வச்சுக்க. சுத்த வத்தம் எனக்கு முக்கியம். எனக்கு ஆகாத செயல்களை கொஞ்சம் குறைச்சிக்க, விட்டா முடிஞ்சா நிறுத்திக்க. சரியா? நிறுத்திட்டீன்னா அடுத்த ஒரு வருட காலம் இதே என்னோட ஆடி அமாவாசைக்குள்ள உன்னை அடுத்த உச்சாணி கொம்புல உட்கார வச்சிருவேன். சத்தியம்.